Hey guys, welcome to our channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, எப்பேற்பட்ட நபரையும் உங்கள் காதலுக்கு அடிமையாக்கக்கூடிய ரொம்பவும் பவர்ஃபுல்லான ஒரு மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். இதை தவிர்த்து உங்கள் பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி ஸ்பெல் ரெடி பண்ணி கொடுப்போம். ஸ்பெல் தேவைப்படுறவங்களும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். நீங்கள் விரும்பக்கூடிய குறிப்பிட்ட பர்சன் உங்கள் மேலே இப்போ லவ்வே இல்லைன்னு சொல்லிட்டாங்க, உங்ககிட்ட பேசுகிறது கிடையாது, உங்களை ரொம்ப வெறுத்துட்டாங்க, பிளாக் பண்ணிட்டாங்க, எந்த வித காண்டாக்ட்லேயும் இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இதை பயன்படுத்தலாம். அவங்களுடைய காதல் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அந்த காதலை திரும்ப ஈர்த்து கொடுக்கும் இந்த ஒரு மெத்தடு. பிரிந்து வாழும் காதலர்கள் இதை செய்யலாம். பிரிந்து வாழும் கணவன் மனைவி இவங்களும் இந்த மெத்தடை வந்து செய்யலாம். ஒன் சைடு லவ்ல இருக்கிறவங்க இந்த மெத்தடை வந்து செய்யலாம். இப்போ உங்கள் காதல் வந்து பிரேக்கப் ஆயிடுச்சு, அந்த காதல் வந்து எனக்கு திரும்ப வேணும், அந்த பர்சன் என்ன நினைக்கணும், என்னுடைய காதலை அவங்க புரிஞ்சுக்கணும், நான் ரொம்ப அவங்கள லவ் பண்ணேன் பட் என்னுடைய காதல் அவங்களுக்கு புரியாமலேயே போயிடுச்சு அப்படின்னு ஒரு சில பேருக்கு இந்த மாதிரி இருக்கும் சுச்சுவேஷன் எல்லாமே. நீங்களும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். எந்த நாளில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா வியாழக்கிழமை, அப்படி இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, இந்த டேயில் ஏதாச்சும் ஒரு நாளில் இந்த மெத்தடை நீங்கள் செய்ய ஸ்டார்ட் பண்ணணும். இந்த மெத்தடில் உங்களுக்கு தேவைப்படுறது ரெட் கலர் பென் வந்து தேவைப்படும். நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ரெட் கலர் பென் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கராக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் கையில் எழுதுகிறப்ப கூட வந்து அழியாது. இந்த மெத்தடை நீங்கள் எந்த இடத்துல வேணும்னாலும் உட்காந்துட்டு செய்யலாம். நீங்கள் தூங்க போகிற உங்கள் பெட்டில் உட்காந்துட்டு இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். உங்களுடைய மொட்டை மாடியில் உட்காந்துட்டு இந்த மெத்தடை செய்யலாம். இல்லை தனி ரூமில் உட்காந்துட்டு இந்த மெத்தடை செய்யலாம். எந்த இடத்துல உட்காந்தா உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த ஒரு இடத்த வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் தரையில் உட்கார்றதா இருந்துச்சுன்னா வெறும் தரையில் உட்காரக்கூடாது, ஏதாச்சும் விரிப்பு போட்டு தான் நீங்கள் உட்காரணும். இப்போ நீங்கள் பெட்டில் உட்காந்துட்டு பண்ணீங்கன்னா ஓகே, அப்படியே நீங்கள் பண்ணிக்கலாம். உங்களுடைய முதுகு தண்டு நேரே இருக்கணும். மெடிடேஷன் பண்ணுற மாதிரி அந்த பொசிஷனில் நீங்கள் உட்காந்துக்கோங்க. முதல்ல நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா உங்களுடைய மூச்சை கவனிக்கணும். உங்கள் மூச்சை மெதுவாக மூக்கு வழியாக உள்ளே இழுத்துக்கோங்க, மெதுவாக வாய் வழியாக மூச்சை வெளியே விடுங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு 10லேருந்து 15 வாட்டி நீங்கள் இதை செய்யணும். நீங்கள் மெதுவாக செய்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய கான்சன்ட்ரேஷன், அதாவது உங்களுடைய தாட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன செய்ய போகிறீங்களோ அந்த இடத்துக்கு வந்துடும். கான்சன்ட்ரேஷன் வந்து மிஸ் ஆகாது.
அதுக்கப்புறமா நீங்கள் என்ன செய்யணும்னா, அந்த நபருடைய ஃபோட்டோ உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா அவங்களுடைய ஃபோட்டோவை பாருங்கள். இப்போ அந்த பர்சனுடைய ஃபோட்டோ வந்து நிறைய ஃபோட்டோஸ் உங்ககிட்ட இருக்கும். அதில் உங்களுக்கு பிடிச்ச ஃபோட்டோஸ் இருக்கும். அந்த ஃபோட்டோ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த ஃபோட்டோ ரொம்ப பிடிக்குதோ அந்த ஃபோட்டோவை நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு அவங்களுடைய ஃபோட்டோவை பாருங்கள். அவங்களுடைய ஃபோட்டோவை பார்த்துட்டு அந்த பர்சன் வந்து எப்படி உங்ககிட்ட ஸ்டார்டிங்கெல்லாம் பேசினாங்க, அவங்க எவ்வளோ லவ் கொடுத்தாங்க, எவ்வளோ கேர் பண்ணாங்க, உங்களை மேரேஜ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருப்பாங்க, ரொம்ப ஹோப் கொடுத்துருப்பாங்க. அந்த பர்சன் கிட்ட உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருந்தோ கண்டிப்பாக வந்து இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி பேசியிருப்பாங்க. ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிச்சி போயிருக்கும். அதை நினைக்கிறப்ப உங்களுக்கு அது சந்தோஷத்தையும் கொடுத்துருக்கும். அந்த நிகழ்வுகளை நீங்கள் நினச்சி பாருங்கள். அதுக்கப்புறமா அந்த நபருடைய புருவ மத்தியில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். கொஞ்ச நேரம் அவங்களுடைய புருவ மத்தியவே நீங்கள் உற்று பாருங்கள். பிறகு கண்களை மூடிட்டு உங்களுடைய புருவ மத்தியை உற்று பாருங்கள். உங்களுடைய புருவ மத்தியை நீங்கள் உற்று பார்க்குறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, ஃபோட்டோவில் நீங்கள் அந்த பர்சனுடைய உருவத்தை பார்த்துருப்பீங்க. அந்த உருவம் அப்படியே உங்களுடைய புருவ மத்தியில் வந்து நிற்கும். அதை கொஞ்ச நேரம் நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு அந்த டைம்லையே அவங்களுடைய பேரை வந்து நீங்கள் 48 முறை சொல்லணும். நீங்கள் என்ன நேமில் அதிகமாக கூப்பிடுவீங்களோ அந்த பர்சனுடைய பேரை நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா மெல்லமாக உங்களுடைய கண்களை திறந்துட்டு உங்களுடைய இடது கை மணிக்கட்டில் வந்து இதை நீங்கள் எழுதணும். ஃபஸ்ட்டு அந்த பர்சனுடைய பேர், நீங்கள் என்ன பேரில் 48 முறை கூப்பிட்டீங்களோ அந்த பேரை நீங்கள் இங்கே எழுதுங்க. அதுக்கப்புறமா இந்த நம்பரை வந்து நீங்கள் எழுதணும். அடுத்து கீழே இந்த ஏரோ மார்க் வந்து வரைஞ்சிக்கோங்க. இதை நீங்கள் எழுதுகிறப்பவே அந்த பர்சன் உங்கள் கூட தான் இருக்காங்க, உங்கள் கூட ரொம்ப அடிக்டடாக இருக்காங்க. உங்கள் லவ்வுக்காக அவங்க அவ்வளோ ஏங்குறாங்க. உங்களுக்கு அதிகமாக கால் பண்ணுறது, மெசேஜ் பண்ணுறது, உங்களுடைய காதலுக்காகவே அவங்க ஏங்கி தவிக்கிறாங்க, உங்கள் காலடியில் கிடக்குறாங்க. ஸோ அந்த அளவுக்கு அந்த பர்சன் மாறிட்டாங்க, உங்கள் மேலே அவ்வளோ கேர் கொடுக்குறாங்க அப்படின்னு நீங்கள் அதை திங்க் பண்ணிவிட்டு அது நடந்தால் எவ்வளோ நீங்கள் சந்தோஷப்படுவீங்களோ அந்த வைப்ரேஷனை வெளிப்படுத்தணும். இந்த பிரபஞ்சத்திற்கு மொழி முக்கியம் கிடையாது, நீங்கள் கொடுக்கக்கூடிய உணர்வுகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது உங்களுக்கு நடந்தால் நீங்கள் எப்படி அதை வந்து ஃபீல் பண்ணுவீங்களோ அந்த வைப்ரேஷனை நீங்கள் வெளிப்படுத்தணும். கொஞ்சமாக பச்சை கற்பூரத்தை பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பச்சை கற்பூரத்தை என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் எழுதின இடத்துல வந்து மேலே வந்து தேய்ச்சிக்கோங்க. பச்சை கற்பூரத்தை தேய்க்கிறப்பவே அந்த பர்சனுடைய பேரை சொல்லி சொல்லி தான் நீங்கள் தேய்க்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, சுத்தமான பசுனை எடுத்துக்கோங்க. அதுவும் கொஞ்சமாக எடுத்துட்டு நீங்கள் இப்போ பச்சை கற்பூரம் வந்து தேய்ச்சிட்டிங்க, அதுக்கு மேலே வந்து இந்த நெய்யை வந்து தடவுங்க. அப்போவும் அந்த பர்சனுடைய நேமை சொல்லி சொல்லி தான் நீங்கள் தடவணும். நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னா, உங்களுடைய மணிக்கட்டில் உங்களுடைய வலது கை கட்டை விரலால் ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு, இன்று நீ என் காதலுக்கு அடிமையாகிறாய், என் காதலை கண்டு வியக்கிறாய், என் காதலுக்காகவே நீ தவிக்கிறாய், என்னை இப்பொழுதும் எப்பொழுதும் என்னை உயிராக நேசிப்பதற்கு நன்றி. இன்று நான் உன்னை முழுமையாக என் காதலுக்கு அடிமையாக்கி விட்டேன். நன்றி பிரபஞ்சமே, நன்றி பிரபஞ்சமே, நன்றி பிரபஞ்சமே. இதை சொல்லிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அப்படியே படுத்து தூங்கிடணும். மொபைல் எதுவுமே பார்க்கக்கூடாது. இந்த மெத்தடை நீங்கள் தொடர்ந்து 12 நாட்கள் ஃபாலோ பண்ணணும். ஃபஸ்ட்டு டே எப்படி இந்த மெத்தடை நீங்கள் செஞ்சீங்களோ அதே மாதிரி தான் அடுத்தடுத்த நாட்களும் தொடர்ந்து இதை நீங்கள் செய்யணும். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எப்பெல்லாம் உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் அந்த பர்சனுடைய ஃபோட்டோவை பார்த்துட்டு இதில் நான் உங்களுக்கு கொஞ்சம் வேட்ஸு சொல்லியிருப்பேன். அந்த பச்சை கற்பூரமும் அதுக்கப்புறம் நெய் தடவுனதுக்கப்புறமா கட்டை விரலால் அழுத்தம் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு வேட்ஸ் கொஞ்சம் நான் கொடுத்துருப்பேன். அந்த வேட்ஸை வந்து நீங்கள் அவங்களுடைய ஃபோட்டோவை பார்த்து அந்த வேட்ஸை மட்டுமே நீங்கள் சொல்லிக்கிட்டே வரலாம் உங்களுடைய ஃப்ரீ டைமில். மற்றபடி நைட்டு வந்து ப்ராப்பராக நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரணும் 12 நாட்களுமே. இந்த மெத்தட் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மெத்தடு. ஒரே நைட்டில் வந்து இது வேலை செஞ்சிடும். மெத்தடை முடிச்சதுக்கப்புறமா உங்களுடைய நார்மல் வேலை என்னவோ அதில் தான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். எப்போ எனக்கு ரிசல்ட் கிடைக்கும் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணக்கூடாது. எப்போ நீங்கள் அதிகமாக எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுறீங்களோ அப்போ அது வந்து டிலே ஆகும். அதனால் இந்த ஒரு மெத்தடை பண்ணுறதே மறந்துட்டு உங்களுடைய வேலை என்னவோ அந்த வேலையில் மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா அந்த டைம் வரப்போ திருப்பவும் மேனிஃபெஸ்டேஷன் நீங்கள் பண்ணுங்கள். அடுத்து உங்கள் வேலையை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி தான் நீங்கள் கண்டினியூவாக இருக்கணும். நீங்கள் உங்களை பிஸியாக வச்சுக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் பிஸியாக மற்ற வேலைகளில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறீங்களோ, அதாவது உங்களை எப்பவும் ஒரு பாசிட்டிவான ஒரு பர்சனாக வச்சுருக்கீங்களோ, அப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் வந்து உங்களுக்கு சீக்கிரமாக வந்து நடக்கும். அந்த பர்சன் உங்ககிட்ட வந்து பேசினதுக்கப்புறமா எக்காரணத்தை கொண்டும் இந்த மாதிரி ஒரு மேனிஃபெஸ்டேஷன் நான் பண்ணேன், அதனால தான் நீ என்கிட்ட வந்து பேசியிருக்க, இப்போ என்ன ரொம்ப லவ் பண்ணுற, இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் உளறி வைக்கக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் எந்த ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணாலுமே அது உங்களுக்கு வேலை செய்யாமல் போயிடும். ஏன்னா நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக்கும் இதுதான். இதை நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.